பாத்தியா, அம்மா இல்லாத பொண்ணுன்னு நீங்க சின்ன வயசு பால் குடிக்கிற குழந்தைங்க பால் பாலுன்னு அழுதுங்க இருந்தீங்க. நீயாவது பரவாயில்லை, சீக்கிரத்தில் பால் மறந்துட்டு ஒன்னா இருக்கிறான மிதுனு குமார்.
மதன் குமார் வார்த்தை தெளிவா இருக்கணும், சுத்தமா இருக்கணும், நாக்க வலிக்கணும், பல்ல வளர்க்கணும்.
அதான்
எங்களை வளர்க்குறியா?
சரி, பல்லு வளர்க்க மாட்டேன் நான். சரி, நம்ம பல்லு ஆடு மாடெல்லாம் பல்லு வளர்க்குதான்னா உயிரா வாழல, இது நம்மளும் மிருகம் தானே.
சரி, அது பார்த்து விடு. சொல்லு, சுத்தமா இருக்கணும். சொல்லு மதன் குமார்.
மதன் குமார் உங்க அண்ணன் 3வது படிக்கிற வரைக்கும் பால் குடிச்சுங்க இருந்தோம்.
ஆ ஆ
இங்கே தான் குடிக்கிறான்னு இட்டு போய் ஸ்கூலில் சேர்த்தா அங்கே ஆயாம பாலை குடிக்கிறா பழுக்குது.
ம். ஐயோ,
காது கொடுத்து கேட்க முடியல.
ஆயாம்மா எங்க இருக்கிறாங்க?
பால் வடியில
ஓ ஓ
முட்டை சாப்பிட்றதுக்கு குடிச்சிட்டு வந்துட்டான். பால் பாலுன்னு அழுதுங்க இருந்தோம். காது கொடுத்து கேட்க முடியல.
ம்.
இந்த பாவி அவனை பால் மறக்க அடிக்க நான் போவாத கோயிலு கிடையாது.
எதுக்கு?
திருப்பதி முருகர் கோயில் கூட போய் வந்தேன்.
ஏய், திருப்பதி முருகரா? ஏய், போனி அந்த பக்கம்.
திருப்பதியில் முருகர் கோயில் இல்லை, பெருமாள் கோயில் மட்டும்தானே. இப்படித்தான் ஊரை ஏமாத்துறீங்க நீங்கள்.
சரி சொல்லு.
பெருமாள் கோயில் போகிறோமே, ஆந்திரா பார்டர் திரும்புகிறோமே, ஃபஸ்ட்டு முருகர் கோயில் தான் பாலமுருகர்.
ஆ, அப்படியா? சொல்லு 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 சொல்ற.
அங்கே கூட வேண்டிக்கினேன், இந்த பையன் பாலை மறக்கும்.
என்ன வேண்டிக்கிறேன்? பால் மறந்தா?
அப்போ கூட மறக்கலை.
ஆ ஆ.
அங்கேருந்து குடு குடுன்னு பஸ் ஏறியா திருத்தணி பெருமாள் கோயிலுக்கு வந்தேன்.
ஆடங்கோத்தா, திருச்சியில் நடக்கிறாங்க பெருமாளா?
அந்த திருத்தணி சிக்னலில் பெருமாள் கோயில் இல்லை, ஆதிகேசவ பெருமாள். அந்த பெருமாள் அண்ணன் வேண்டிக்கினேன், பெருமாளே பெருமாளே, அந்த பையன் பாலை மறந்தா உனக்கு 108 குடம் பாலை ஊத்துறேன்னு வேண்டிக்கினேன்.
ஆ ஆ ஆ.
அப்போ கூட பாலை மறக்கல.
பாலை மறக்கல.
அங்கிருந்து பஸ் ஏறிய காஞ்ச மோரத்தில் வந்தேன்.
பஸ் ஏறி. ஏ காஞ்சிபுரம்.
அங்கே நோட்டீஸ் ஒட்டி வச்சிருந்தாங்க, பால் மறக்க புதிய டிப்ஸ்.
ஆ. என்னென்ன நோட்டீஸ் எங்கெங்க ஓட்டிக்கிறாங்கன்னு இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஆளு.
அந்த இப்போ பார்த்தா மூலம் பவித்திரம்.
ஆ. டேய்.
அதில் புக்கில் படிச்சு பாலை மறக்கிறதுக்கு வேப்பிலையை உருவியாந்து அம்மியில் வச்சு நல்லா ஒட்ட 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 அரைச்சி ஒரு உண்டை எடுத்து அம்மாவுக்கு ரெண்டு பக்கம் சுற்றி பூசி பேன் காற்றுல சாமி ரூமில் கற்பூரம் ஏற்றி படுக்க வச்சிருந்தேன்.
ஆ. எதுக்கு?
கற்பூரம் போட்டு சாம்பிராணி போட்டு கப்ப கப்ப கப்பன்னு உள்ள போட்டு. இந்த பையன் ஸ்கூல் போயிட்டு வந்தானே, இந்த பையன் சாமி ரூமை திறந்துக்கிறான். சாம்பிராணி வாசனைக்கு அம்மா படுத்திருந்த பார்த்த உடனே பால் நினப்பு எடுத்துட்டு இருக்குது.
வேப்பிலையடா பூசுனா?
அங்கதான் பூசண.
எங்க பூசுனா?
அதான் பாச்சால அம்மா பாச்சா அம்மா.
அம்மா பாச்சம்மா எந்த வாட்சி ஒண்ணு எனக்கு ஒண்ணு அப்பாக்கு. அம்மா அம்மா பாச்சம்மா அம்மா அம்மா எங்க வாயை வச்சு சப்புக்கு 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 நம்புற கசுப்பு எடுத்துக்கணுக்குது. தாட இந்த பாலை வானா என்ன ஓடி புட்டான். அண்ணோட பால் மறந்து புட்டான்.
என்ன என் பால் இப்ப கசக்குதா?
ஓடி புட்டான். அன்னைக்கு நல்லா இருந்தது. டிப்போவில் கறந்து ஊற்றணுமே.
டேய், நீ சொன்னாலும் சொல்ற, என் ஜக்காச்சாருக்கு சிரிப்பு பொங்குதுடா அவளுக்கு. டேய்
இந்த பணியில் உங்களுக்கு எப்படி தான் சிரிப்பு வரும்? நானும் நல்லாவோ பண்ணி பார்க்குறேன்.
ஏண்டா அம்மா தாலி எதுக்கு அறுத்துன்னு போய் கேள்றான்னா?
ஊரை கூட்டுறாள்.
டேய் எங்கடா கேட்கிற? நீ கேட்கல கேட்கலடா. உனக்கு மாசமானா நான் மாசமானா?
நீ மாசமானா நீ இதுக்கு அப்புறம் எங்க மாசமாக போற சொல்லு சொல்லலாம்.
டேய் மாசா மாசம் சம்பளம் கொடுக்கிறது நானு.
மாச மாதம் நீ
அவளை போய் தாலி அறுத்து நீ கேளுன்னு கேட்டா கேட்காம அங்க போய் பசப்புரியா? என்ன பையா அவளை வச்சுக்கிறியா? நீ அவளை வச்சுக்கிறா யாரு?
அடிப்பாவி நாட்டு இளவரசி நானே வச்சுக்கிறேன். எந்த நான் உனக்கு துரோகம் பண்ண மாட்டேன்.
ஐயோ,
உன் நாட்டியத்திலே மயங்கி இருக்கிறேன்.
உனக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன்னு சொன்னா பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? ஒரு காவல்கார பையன். ஏய், இதுக்கெல்லாம் காரணம் நீதானே, நீதானே. ஏடி என் தாலி அந்த பாவி என் பொண்ணா இருந்தா பொண்ணை போட்டு ஒரு மாப்பிள்ளைய பார்த்து மழை முடித்து கண்குளிர பார்க்கலான்னு ஆசைப்பட்டேன். ஏண்டா ஏய் பொண்ணாங்க போட்டு இவளுக்கு அழகு பார்த்தேன் நானு.
கீழே இருந்து மேல வரைக்கும் மாட்டி அழக பார்த்தோமே.
பொண்ணாங்க போட்டு அழகு பார்த்தேன்.
ஒரு பெத்த ஆத்தா செய்யல, ஒரு ஆத்தா சாணத்துல இருந்து சீ விடு.
ஐயோ ஐயோ ஐயோ,
வீட்டுக்கு அத்தை செத்துக்கார கம்முன்னு கொஞ்சம் நேரம்.
ஏண்டா கம்பெனியில 14 பேரும் சொல்றோம், வேலை வேலைக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கின்னு ஒரு குழந்தை குட்டியை பொத்துக்கின்னு இருறான்னு சொன்னா அது கல்யாணம் வேணாம் கல்யாணம் வேணான்னு பொம்பளை காசுக்கார பின்னாடியே சுத்துற. அது ஏன் பின்னாடி வந்து சொல்லி கேட்கிறேன் இல்லையா? ஏய் என்னடா
நீ தானே சொன்னான் கம்பெனி முடிகிற வரைக்கும் நம்ம நீ நான் ஒன்றா இருக்கலாம், துணியெல்லாம் மடிச்சு வைக்கிறேன், யாருன்னா பேசினா பிளேடு போட்டு
ஏய் போடா போடா தூர போடா. ஏய் நான் பொண்ணாங்க போட்டு அழகு பார்த்தேன். அந்த பொண்ணாங்க மட்டும் கைட்டு கைட்டு வாங்கணும். கேளு வாங்க கேளு கேளு, விட மாட்டேன்.
கைட்டு
கொடுத்துருமா
கைட்டு கைட்டு கைட்டு
கைட்டு மாட்டிக்கின்னு போறியா? அப்ப நான் சாவ வச்சுட்டு மாட்டிக்கின்னு போலான்னு பாக்குறியா?
அம்மா? யார் பாடும் பாடல் என்றாகி தீராதி நம்மை தீராதி.
குத்தணும் குத்தணும் குத்தணும்.
குத்தணும் குத்தணும் குத்தணும்.
என்றாலும் சேராது நம்மை சேராது.
யார் பாடும் பாடல் என்றாலே தீராது நம்மை சேராது. காற்றில் கலந்தே
அவரே அவரே எட்டி ஓட்டுதே அவரே.
ஒரு பாட்டு தீர்க்கும் நேரம் அது வாழ்த்து சொல்லுவார். வாழ்த்தி பாடும் நேரம் அது வாழ்க்கை சொல்லுவார்.
யார் பாடும் பாடல் என்றாலும் சேராது நம்மை சேராது.
நம்மை சேரா லல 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 லல. போய் போய் முத்துக்கால போய்.
கனவி வாழ்வாக வாழ்வி கனவாக வளர்த்தீன் உயிரை வீணாக.
அழகா
கனவி வாழ்வாகி வாழ்வி நினைவாகி வளர்த்தேன் உயிரை நினைவாக.
கனவி வாழ்வாக வாழ்வி கனவாக வளர்த்தீன் உயிரை வீணாக. நெடுநாள் பயணம் இன்றோடு ஓய்ந்ததென்ன, நினைவும் கனவும் இன்றோடு சாய்ந்ததென்ன. என்னுடைய சோகமெல்லாம்,
என்னுடைய சோகமெல்லாம்
அழகா
என்னுடைய சோகமெல்லாம் யாரறிய கூடும். கூடிவிட்ட பின்னாலே வாடியது சார் வாழ்க்கை பொய்யாச்சி, புது காணல் நீராச்சி. இதயம் ஒன்று இரண்டாச்சு.
யார் பாடும் பாடல் என்றாலும் நம் பாடல் போலியாகாது.
அன்பில் இரண்டேது இருந்தால் அன்பேது, துன்பம் இனிமேல் இங்கேது.
அன்பில் இரண்டேது இருந்தால் அன்பேது, துன்பமோ இனிமேல் இங்கேது.
அன்பில் இரண்டேது இருந்தால் அன்பேது, துன்பம் இனிமேல் இங்கேது. மருந்தாய் பிழைக்கும் உடல்தானா நான் கொண்டு விருந்தாய் படைக்கும் இசையாலே நான் எழுந்து என்னுடைய சோகமெல்லாம்.
யார் பாடும் பாடல் என்றாலும் நம் பாடல் போலியாகாதே.
யார் ஆ.